இந்திய குடிமக்கள் ஆகிய நாம் ஜனநாயகத்தின் மீது ஜனநாயகத்தின் உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிறைநிறுத்துவோம் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் வித அச்சமின்பையும் மதம் இனம் சாதி சமூக தாக்கம் நல்ல வளர்ச்சி வாக்கின் வலிமை வலிமை தேசத்தின் வாக்கனது பெருமை வாக்குச்சீட்டு விளைபொருள் அல்ல வாக்களிப்போம் வாக்களிப்போம் கண்ணியமாய் வாக்களிப்போம் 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 தவறாமல் வாக்களிப்போம் வாக்குரிமை કંય તમલ ઉમેપેલા વાક வாக்குச்சீட்டு திரைக்குழு வாக்களிப்போம் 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 கண்ணியமாய் வாக்களிப்போம்

வாத்தின் வலிமை தேசத்தின் வலிமை வாசித்து வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை தேசத்தின் வலிமை வாக்கு சீட்டு நிலை பொருள் அல்ல வாக்குச்சீட்டுமா வாங்க okay. சம okay. <laughs> எனது <laughs> பெருமைக்கு <laughs> <laughs> सिकन त சத்தின் வலிமை எனது வாக்கு எனது பெருமை வாக்கு சீட்டு விளைபொருள் அல்ல வாக்களிப்போம் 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 தவறாமல் வாக்களிப்போம் வாக்குரிமை நமது வாழ்வுரிமை வாக்காளராக இருப்பதில் வாக்களிப்பது நமது கடமை வாக்கின் வலிமை வலிமைக்களிப்போம் வாக்களிப்போம் வாக்குச்சீட்டு வாக்களிப்போம் வாக்களிப்போம் கண்ணியமாய் வாக்களிப்போம் வாக்களிப்போம் வாக்களிப்போம்